இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக தமிழன் தளவாய்ப்பட்டினம் எஸ் என் வி மேட்டக்காடு. நான் இந்த ரவுண்டு முடிந்ததே வந்து வந்து
Toss win by Kamalam. Anna line up பேர் மேவரம் லட்சுமணன், கிழவரம் ஆசை தம்பி.
இதனை அடுத்து தமிழன் தளவாய்ப்பட்டினம் எஸ் என் வி மேட்டக்காடு ஆணையம் வந்து கே என் ஆர் குட்டீஸ் கண்ணமநாயக்கனூர் என்பிபி பண்ணபாளையம். ஆணையம் தொடர்ந்து புலவன் கோவை கே எம் எம் குறிஞ்சி. ஆணையம் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து மகேஷ் நினைவு ஆலாம்பாளையம் ஜூனியர் பூந்தளிர் கண்ணமநாயக்கனூர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் மகேஷ் நினைவு ஆலாம்பாளையம் கோவை போலீஸ் கோவை. அதனைத் தொடர்ந்து ரெயின்போ சந்தனகருப்பனூர் இளம் கபடி குழு கண்ணமநாயக்கனூர்.
அறிந்த அனைத்து அணிகளும் தங்களது அணி அணியினரை தயாராக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முத்தான முதல் வெற்றி புள்ளி கமலம் காலேஜ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ். அதன் எண்ணிக்கை இரண்டு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ்.
அருமையான பிடி. முத்தான முதல் வெற்றி புள்ளி டிஎம்கேசி சமத்துவபுரம் அணியினருக்கு. ஆனா கபடி தண்ணி எடுத்து வைங்கண்ணா.
இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக ஆட இருக்கும் தமிழன் தளவாய்ப்பட்டினம் எஸ்என்வி மேட்டுக்காடு. அதனையும் அடுத்து K N R குட்டீஸ் கணமநாயக்கனூர் என்பிபி பள்ளபாளையம். அதனையும் அடுத்து Uzhavan college Kovai K M M Kurinji.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ். அதன் எண்ணிக்கை நான்கு. கமலம் நான்கு, டிஎம்கேசி ஒன்று. சிறப்பான பிடி கமலம் காலேஜ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. அதன் எண்ணிக்கை ஐந்து. First half first time out T M K C Samathuvapuram. அண்ணா மரத்தில் தொங்காதீங்கண்ணா, சும்மா கட்டி வச்சிருக்குதுண்ணா. தம்பி மரத்துல உட்காராதப்பா. தம்பி மரத்துல இருந்து எந்திரி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டிஎம்கேசி. அதன் எண்ணிக்கை இரண்டு. இப்போட்டி முடிந்தவுடன் இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக தமிழர் தளவாய்ப்பட்டினம் எஸ் என் பி மேட்டுக்காடு. ஆ ரெடியா இருக்கீங்களா? மேட்ச் முடிய போகுது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டிஎம்கேசி சமத்துவபுரம். அதன் எண்ணிக்கை மூன்று. ஆனா தண்ணி ஏற்று வைங்கண்ணா, தண்ணி கேக்குறாங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ் அணியினருக்கு. கமலம் ஆறு, டிஎம்கேசி மூன்று. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் கமலம் காலேஜ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Kamalam college. Official time out.
இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக ஆட இருக்கும் அணிகள் தமிழன் தளவாய்ப்பட்டினம்.
நான் கேட்டீங்கன்னா லைன் அப் போனாங்க. நான் நிக்க மாட்டேங்கிறேன் போனா.
அண்ணா மேட்ல பின்னாடி கொஞ்சம் தள்ளி பாருங்கண்ணா. அண்ணா மேட்டை விட்டு கொஞ்சம் கீழே இறங்கி போடுங்கண்ணா, பின்னாடி சைடு கொஞ்சம்.
எங்களுக்கு உணவு அன்பளிப்பளித்த அம்மன் உணவகம் கிரி அவர்களை வருக வருக என கேசிஎஸ் மற்றும் இளம் கபடி குழு சார்பாக வரவேற்கிறோம்.
மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளி T M K C Samathuvapuram. First half second time out T M K C Samathuvapuram. Anna two more time out ஓவர்ண்ணா. T M K C two time out ஓவர்ண்ணா. இப்போட்டி முடிந்தவுடன் இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக தமிழர் தளவாய்ப்பட்டினம் எஸ் என் வி மேட்டுக்காடு தங்களை தாங்களே தயார் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. கமலம் எட்டு, டிஎம்கேசி ஐந்து. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ். அதனை எண்ணிக்கை ஒன்பது.
தம்பி, அந்த மூங்கில பிடிக்காதீங்க, அது சும்மா நட்டுருக்கு.
கமலம் ஒன்பது, டிஎம்கேசி ஐந்து.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம். அதன் எண்ணிக்கை பத்து. கமலம் பத்து, டிஎம்கேசி ஐந்து. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Kamalam college. Official time over. Kamalapattinam S N V Mettukadu.
சரி, அப்புறம் என்ன? அது எனக்கு எப்படி தெரியும்?
தம்பி ஆடுகளம் ஒன்றில் இறங்க அணிகள் தமிழர் தளவாய்ப்பட்டினம் எஸ் என் வி மேட்டுக்காடு. அதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றில் உழவன் கோவை கே எம் குறிஞ்சி. அதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றில் ஜூனியர் மகேஸ்வரி ஆலாம்பாளையம் கோவை போலீஸ். தம்பி இந்த மூணு சுற்றுச்சாலை ஆடுகளம் ஒன்றுக்கு போயிட்டு வந்துட்டு ரெடி. லேட் பண்ண வேண்டாம். லேட் பண்ணா இரண்டு அணிகள் தான். ஆடுகளம் ரெண்டுல கே என் ஆர் குட்டி என் பி பல்லாபாளையம். அதனையும் அடுத்த ஆடுகளம் ரெண்டில் மகேஸ்வரி ஆலாம்பாளையம் ஜூனியர் கூத்தரில் கண்ணமநாயக்கனூர்.
அருமையான வெற்றி புள்ளி. நான்கு வெற்றி புள்ளிகள் கமலம் காலேஜ். அதன் எண்ணிக்கை பதினொன்பது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டிஎம்கேசி சமத்துவபுரம்.
இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக ஆட இருக்கும் அணிகள் தமிழன் தளவாய்ப்பட்டினம் எஸ் என் வி மேட்டுக்காடு. நான் சீக்கிரம் வாங்க களம் எண் ஒன்றுக்கு. களம் எண் இரண்டில் கே என் ஆர் குட்டீஸ் கண்ணமநாயக்கனூர் என்பிபி பல்லபாளையம்.
அருமையான பிடி, super tackle two point T M K C Samathuvapuram. அதன் எண்ணிக்கை ஒன்பது.
களம் எண் இரண்டில் ஆடவுள்ள அணிகள் கே என் ஆர் குட்டீஸ் கண்ணமநாயக்கனூர்,
என்பிபி பல்லவாளையம். நான் சீக்கிரம் களம் எண் இரண்டுக்கு வந்துருங்கண்ணா.
Official time out for T M K C Samathuvapuram. இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக களம் எண் ஒன்றில் தமிழன் தளவாய்ப்பட்டினம் எஸ் என் வி மேட்டுக்காடு.
இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக ஆடவிருக்கும் அணியர்கள் தமிழன் தளவாய்ப்பட்டினம்,
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ்.
எஸ்என்பி மேட்டுக்காடு.
கடைசி நான்கு நிமிட நேர ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ்.
கோர்ட் நம்பர் இரண்டில் ஆடலுக்கு பணியான கே என் ஆர் குட்டீஸ் கண்ணமநாயக்கனூர் என்பிபி பல்லவாளையம். அதனைத் தொடர்ந்து.
ஆனா கிரவுண்டுக்கு தண்ணி எடுத்து போய் வச்சிருங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ். கடைசி மூன்று நிமிட நேர ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ். அதன் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டிஎம்கேசி சமத்துவபுரம். கடைசி நிமிட நேர ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட நேர ஆட்டம்.
நான் களம் எண் இரண்டில் கேஎன்ஆர் குட்டீஸ் கணமநாயக்கனூர் என்பிபி பல்லவாளையம். நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கமலம் காலேஜ். இப்போட்டியில் கமலம் காலேஜ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நான் இச்சுற்றில் விளையாடும் அணியினர்களான தமிழன் தளவாய்ப்பட்டினம் எஸ்என்வி மேட்டுக்காடு. நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா.